வாழ்க்கை எதுக்காக வாழ்கிறோம், எதுக்காக போராடுறோம்னு தெரியாமலேயே உன் வாழ்வின் பாதி நாட்கள் போராட்டத்திலேயே முடிஞ்சு போயிடுது. கவலையை உன் மனசுல சுமக்கிறதுனால உனக்கு எந்த நல்லதும் நடக்க போறதில்ல. ஏதோ ஒரு மூலையில உன் மனசுக்குள்ள முடங்கிக்கிட்டு இருக்க அந்த நல்ல விஷயத்தை பற்றி சிந்தனை செய். நீ நினைக்கக்கூடிய அந்த நல்ல விஷயம்தான் உன் வாழ்க்கையில நல்ல விதமாக எல்லாம் மாறுவதற்கு உனக்கு ஒரு வழிகாட்டும். உன்னையே நம்பி இருக்கிற சில பேர் உன் வாழ்க்கையில உன் கூடவே இருக்கணுமா அல்லது உன்னை விட்டு போகணுமாங்கிறத நீதான் முடிவு செய்யணும். எல்லாரையும் எப்போதும் நல்லதற்காகவே நினைக்கக்கூடிய நீ, நல்லெண்ணத்தோடு நல்லதையே எல்லாருக்கும் செய்யக்கூடிய நீ, இப்போது காயங்களையும் கவலைகளையும் துக்கத்தையும் தீமைகளையும் மறந்துட்டு நல்ல விஷயங்கள் மீது கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நான் உண்டாக்குறேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா நீ யாருக்குமே தீங்கு நினைச்சதில்ல, கெடுதல் செஞ்சதில்ல, யார் மனசையும் புண்படுத்தினதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உன் மனசை நான் புண்படுத்த விடுவேனா? உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை தீர்ப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை பாதையை நீ தான் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா உன் கால்களை பயன்படுத்தி அடுத்தவங்க நடக்க முடியாது தானே. உனக்காக எல்லாத்தையும் நீ தான் செய்யணுன்றத தெளிவாக புரிஞ்சுக்கோ. எங்க அப்படிங்கிறத விட யாரோட உன் வாழ்க்கை பயணம்ங்கிறது தான் சிறப்பான சுவாரஸ்யமாக இருக்கும். உன் வாழ்க்கை பயணத்தை நீ யாரோட வாழ்ந்தினா உனக்கு சரியா இருக்கும், நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும்னு எல்லாமே எனக்கு தெரியும். அது அனைத்தையும் அழகாக உனக்கு நான் அமைச்சு தர்றேன். இந்த உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ் மனசுதான். நீ ஆழ் மனசுல என்ன நினைச்சாலும் அதை நோக்கிதான் உன் வாழ்க்கை பயணம் அமையும். இதுவரைக்கும் கிடைக்காத பொருள் உனக்கு வேணும்னா இதுவரைக்கும் நீ முயற்சிக்காத செயலை சிற சிறப்பாக முயற்சி செய்யணும். இதுவரைக்கும் யாருக்குமே எதுவுமே சுலபமாக அமைகிறதோ கிடைச்சதோ கிடையாது. ஆனா என் அன்பு பிள்ளையான உனக்கு அதிர்ஷ்டத்தையே அள்ளிக்கிட்டு வந்திருக்க இந்த murugan உனக்கான வாழ்க்கையில அற்புதத்தையும் நிகழ்த்த தான் போறேன். நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு ஏற்றாற் போல முயற்சிகளையும் பெரிதாக செய்துவிடு என் செல்வமே. உன் கண்களுக்கு துணையாக, உன் வாழ்க்கைக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். என்னுடைய மென்மையான கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உன் கஷ்டங்களை போக்கி உன்னை சந்தோஷமாக வாழும்படி செய்யறதுக்காக தான் இந்த தேதியை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். உன் வாழ்க்கையை யாரோ எழுதி வைக்கல. உன் பாதைகளையும் உன் வாழ்க்கை பயணங்களையும் நீதான் தீர்மானிக்கிறாய் என் செல்வமே.
உன் வாழ்க்கைங்கிறது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல நல்ல பக்கங்களும் இருக்கும், கெட்ட பக்கங்களும் இருக்கும். இதை தொடர்ந்து எழுதுவதும் மூடி வைப்பதும் உன் கைகளில் தான் இருக்கு. உன் வாழ்க்கை புத்தகத்துல நல்ல விஷயங்களை நல்லதா செஞ்சு உன் வெற்றியை எழுதும்படி நீ பார்த்துக்கோ. தீய விஷயங்களையும் தவறான விஷயங்களையும் அந்த பக்கத்திலிருந்தே கிழித்து விடு என் செல்வமே. நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை, அதாவது நீ செய்ய போற செயல்கள் தான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்குது. எப்போவுமே எதை செய்ய ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் முதல்ல நல்லா யோசிச்சுட்டு செய்ய ஆரம்பிக்கணுமே தவிர அவசரப்பட்டு செய்ய ஆரம்பிச்சுட்டு அப்புறமாக தயங்கவோ தவிக்கவோ வேண்டாம். முன்னேற்றத்தை நோக்கி நீ அடியெடுத்து வை. அது எவ்வளவு சிறியதா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி சீக்கிரமே நீ நல்ல நிலைமைக்கு வந்திடலாம் என் செல்வமே. அன்பு இருக்கிற இடத்துல நிச்சயமா கோபமும் இருக்க தான் செய்யும். உன் வீட்டிலேயே உன்னை பெத்தவங்க எந்த அளவுக்கு அன்பா இருக்காங்களோ அதே அளவுக்கு கொஞ்சம் கண்டிப்பாகவும் கோபமாகவும் கூட இருப்பாங்க தானே. பாசம் இருக்கிற இடத்துல தான் பயமும் இருக்கும். ஏன்னா உன் மேலே பாசம் வச்சிருக்கவங்க எங்கே உனக்கு ஏதாவது ஆயிடுமோ, தவறி விழுந்துருவியோ, தப்பு செஞ்சிருவியோன்னு ஒரு பயத்தோட தானே இருக்காங்க. உண்மை இருக்கிற இடத்துல அதே போல பிடிவாதமும் இருக்கும். உரிமை இருந்தா அந்த உரிமையை கேட்க போய் சண்டையும் வரும். நீ உயிராக இருந்தால் எந்த எல்லா இம்சைகளும் இருக்க தான் செய்யும். மொத்தத்துல மனுஷனுடைய வாழ்க்கையில அன்பும் கோபமும் பாசமும் பயமும் பிடிவாதமும் உரிமையும் சண்டையும் சச்சரவுகளும் இருந்தாதானே அது வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது இது எல்லாமே செஞ்சு கலந்துப்பட்ட ஒரு பின்னல் தான். இந்த எல்லா பின்னல்களையும் சேர்த்து வச்சுதான் உன் வாழ்க்கையை நான் அழகாக வடிவமைச்சிருக்கேன். நீ எப்போதும் தைரியமாறு, எதுக்கெடுத்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. எந்த துன்பமும் உன்னை நோக்கி வரலாம். ஆனால் அது உன்னை நெருங்கும் முன்பாகவே அந்த துன்பம் நொறுங்கி பொடி பொடியாக போகிற அளவுக்கு இந்த murugan உனக்கு துணையா பாதுகாப்பா நிற்பேன். உன் கடந்த காலத்தின் கஷ்டங்கள் உன்னுடைய எதிர்காலத்தை முடிவு செய்யாது. நிச்சயமா கடந்த காலத்தின் கஷ்டங்களையும் கவலைகளையும் சரி செஞ்சு உன் எதிர்காலத்தை மிக சிறப்பானதாக, ஒளியானதாக, சந்தோஷமயமானதாக நான் மாற்ற தான் போறேன். கர்ம வினையும் கெட்ட நேரமும் கஷ்டங்களும் எதிரிகளும் ஒன்று சேர்ந்து உன்னை பல வருடங்களாக தாக்கிய காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீயும் வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு காலங்களை கடந்து வந்துட்ட. இப்போது உனக்கான நல்லது செய்வதற்காகவும் உன்னை நிம்மதியா சந்தோஷமா வாழ வைப்பதற்காகவும் உனக்கான நல்ல நேரத்தை கொடுப்பதற்காகவும் இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே.
இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். நீ எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் உன் வாழ்க்கையை தொடங்கிய இடத்தையும் நீ கஷ்டப்பட்ட நாட்களையும் ஒருபோதும் மறந்துடாத. இனி வரப்போவது எல்லாம் நல்லதாகவே இருக்கும். முடியாதுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல முடியாதுன்னு உடனே சொல்லிட்டாலே உன் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தவிர்த்து விடலாம். அதை விட்டுட்டு யார் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாம தயங்கிக்கிட்டு சரி சரின்னு அமைதியா போனீன்னா எல்லா பிரச்சனையும் உனக்கு வந்துவிடும் அல்லவா? இனிமேலாவது வாழ்க்கையை கொஞ்சம் கவனமாக வாழ பழகு. உனக்கு எதை எப்போது செய்யணும்னு எல்லாமே இந்த முருகனுக்கு தெரியும். உன் வாழ்க்கைக்கு நிம்மதி தந்து உன் மனசு வாடிக்கிட்டு இருக்க விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை தரவும் நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ எவ்வளவு ஆசையா பாசமா சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும். ஆனா உன்னை சுத்தி இருக்கிறதெல்லாம் பொய் வேஷம் போடும் கபடதாரிகள். அவர்கள் எல்லாத்தையுமே உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு துயரத்தின் கரையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து துன்பங்களை போக்கி இன்பங்களை தருவதற்காக தான் இந்த murugan உன் வாழ்க்கையில அற்புதத்தையே செய்ய போறேன். இந்த அற்புதம்ங்கிறது நிச்சயமா உன் வாழ்க்கையை அழகாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றிவிடும் என் செல்வமே. உன்னை தாழ்த்தியவர்கள் கண் முன்னாலேயே மீண்டும் உன்னை உயர வைக்க போறேன். உன் வாழ்க்கை வெற்றிகரமாக ஒளிமறைந்ததாக நிச்சயம் சந்தோஷம் நிரம்பியதானதாக இருக்கதான் போகும்.